நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டுமென பிறந்த நாளில் வாழ்த்துகின்றோம். நாள் பொன்னாள் இந்நாள் வாழ்க நலமாய் பாரிலே. நூறு நூறு ஆண்டுகள் ஆயினும் வாழ்க வாழ்க. வெள்ளை உள்ளமே கொள்ளை அழகே உதிரும் புன்னகை உரித்தாகட்டும். உனக்கே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். 2ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது 8வது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் செல்வி பரராசசிங்கம் அச்சனா. இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அத்துடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.